ஆரண்ய காட்டத்தில் கழகத்தார் காட்டுகிறார். கம்பன் அல்ல, கழகத்தார் காட்டுகிறார். இப்படியும் ஓர் ஐயம் சிலர் மனசில் எழுந்திடலாம். மனம் ஒப்பி மாரீசன் கூட்டணியில் இணையவில்லை, எனவே அது கூட்டணியே இல்லை, வெறும் கட்டளையும் பணிவிடையும் என்ற கருத்துக்கு விளக்கம் கிட்டிடலாம். தஞ்சை இனியன் இவர் தண்டமிழ்பா இசையினிலே. பாவாணர் இவர் பற்றி பாரறியும் ஊரறியும் இம்மென்றால் இருநூறு அம்மன் பல்வேறு சுரப்புண்டு பாராட்ட வகையுண்டு. பங்குதாரர் இருவருக்கும் பணி யாவை என பகுத்து, கூட்டணியின் பங்குதாரர் இருவருக்கும் பணி யாவை என பகுத்து நிறைவேற்றும் திறன் உண்டா என்று பின்னர் சோதித்து நிதானமாய் உருவாக்கி நெடுங்காலம் தொடர்ந்த கூட்டு. பாடவரும் தமையனார் பற்றி சில வார்த்தை. சரியாக முப்பத்தி ஏழு மாதம் இவர் மூத்தார். நான் ஜூலை நாலு, அவர் ஜூன் நாலு. சரியாக முப்பத்தி ஏழு மாதம் இவர் மூத்தார். அகவையில் மட்டுமல்ல, ஆன்ற புலமையிலும் அறப்பணிகள் பலவினிலும் எழுதி குவித்ததிலும் விருது பல பெற்றதிலும் எத்தனையோ பல விதத்தில் எனக்கு இவர் முன்னார். இவர் படித்த நூல்களின் பல இவர்கள் படித்த நூல்கள் பல, பட்டியல் வெகு நீளம். சுவையான ஒரு நூலின் பெயர் உரைப்பேன் கேட்டிடுவீர். கூட்டு பாதையார் காட்டும் வாழ்க்கை பாதை. கவியரங்க தலைப்புக்கு நூலுக்கும் தொடர்புண்டோ? கேள்விகளை ஒதுங்க வைத்து கவி கேட்க எத்தனிப்போம். சுந்தரனார் அவர்களே வருக, சுவையான சந்த கவி தருக.
கூட்டும் விண்ணைத்தான் பாடுதற்கும், மீன்கள் துள்ளும் விரி கடலை பாடுதற்கும், ஆழம் காணா பெண்ணைத்தான் பாடுதற்கும், ஆழம் காணா பெண்ணைத்தான் பாடுதற்கும், கோடி சொற்கள் பிரபஞ்சம் பாடுதற்கும் பெற்றிருந்தும் தன்னை தான் பாடுதற்கு மட்டும் தன்னில் தகவுடைய சொற்கள் இல்லா தமிழே வாழி என்று என் அன்னை தமிழின் அடிவணங்கி தொடங்குகிறேன். இந்த விழாவின் மேன்மை. நாட்டில் எத்தனையோ விழாக்கள் இருக்கின்றன. நாட்டுக்கும் விழா உண்டு, சுதந்திர தினம் நாட்டுக்கும் விழா உண்டு. கோவில் என்றால் நாளும் உண்டு. மார்கழியில் புள்ளி வைத்த கோட்டுக்கும் விழா உண்டு. குமரி பெண்கள் குந்திவிட்டால் விழா உண்டு. மார்கழியில் புள்ளி வைத்த கோட்டுக்கும் விழா உண்டு. குமரி பெண்கள் குந்திவிட்டால் விழா உண்டு. காதில் தொங்கும் தோட்டுக்கும் விழா உண்டு. திரைப்படங்கள் தொடர்ந்தோட விழா உண்டு. கடன் கொடுத்தால் சேட்டுக்கும் விழா உண்டு. கடன் கொடுத்தால் சேட்டுக்கும் விழா உண்டு. தேர்தல் வந்தால் செத்தவருக்கும் விழா உண்டு.
தை பிறந்தால் மாட்டுக்கும் விழா உண்டு, தம்பதிக்கு மகன் பிறந்தால் விழா உண்டு, புதிதாய் கட்டும் வீட்டுக்கும் விழா உண்டு. ஆடி மாதம் விரைந்தோடும் காவிரிக்கும் ஐப்பசிக்கு வேட்டுக்கும் கூடத்தான் விழாக்கள் உண்டு. ஐப்பசிக்கு வேட்டுக்கும் கூடத்தான் விழாக்கள் உண்டு. விருத்தத்தில் ராம கதையை நெய்த கம்பன் பாட்டுக்கும் டெல்லியிலே விழா உண்டு என்றால், விருத்தத்தில் ராம கதையை நெய்த கம்பன் பாட்டுக்கும் டெல்லியிலே விழா உண்டு என்றால் பாராட்டி உமை வாழ்த்து தொடங்குகின்றேன். கம்பன் விழா கழக தலைவர் தமிழ்நாட்டு நல்லறிஞர் தம்மையெல்லாம் கூட்டி வந்து, தமிழ்நாட்டு நல்லறிஞர் தம்மையெல்லாம் கூட்டி வந்து கவிப்பாட்டன் கம்பன் கவிதைகளை பேச வைத்து இம்பர்வான் எல்லை ராமன் புகழ் போற்ற கம்பன் விழாக்கழகம் கண்ட பெருமாளை, கே வி கே கம்பன் விழா கழகம் கண்ட பெருமாளை செயற்குழுவோடு சேர்த்து வணங்குகிறேன். கவிப்பித்தன் வாராத கடைசி நிமிடத்தில், கவியரங்க தலைவர் கவிப்பித்தன் வாராத கடைசி நிமிடத்தில் தவிப்புகளை மாற்றி தலைவர் என முன்னமர்ந்து வார்த்தைகளால் சேது கட்டி வந்திருந்தோர் அனைவரையும் சேர்த்தணைக்கும் பெருங்கவிஞர் சேதுராமலிங்கம் கூத்த கவி புலமையினை கும்பிட்டு வாழ்த்துகிறேன். அவை வணக்கம். கவியாற்ற வந்த கலை மாமணிக்கும், கவி ஆற்ற வந்த கலை மாமணிக்கும், களமளிக்கும் தஞ்சாவூர் இனியனுக்கும், செவியூற்றும் மிகு அரங்கில் என்னை சேர்த்து வைத்த செயலர் திரு முத்துவேல் புகழேந்திக்கும், அவை வீற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அறிஞர் குழாமிற்கும் வணக்கம். நல்ல சுவைகூட்டும் புதுடில்லி சுவையருக்கும் சுந்தரனின் வணக்கங்கள் ஏற்றுக்கொள்வீர். கம்பனின் கவி ஆற்றல். கம்பன் முந்து தமிழ்தாயின் முகவரியை மாற்றியவன். கம்பன் முந்து தமிழ்தாயின் முகவரியை மாற்றியவன். உந்தி எழும் கற்பனையால் ஓவியங்கள் தீட்டியவன். கம்பன் சிந்து நடை கூட்டி வரும் சிங்கார பெட்டகமாய் வந்து செவியூறும் வண்டமிழாய் வாழ்ந்த மகன். கம்பன் ஆள்பவரை பாடி அடி வருட எண்ணாமல், கம்பன் ஆள்பவரை பாடி அடி வருட எண்ணாமல் ஆழ்வார்கள் பாடி வைத்த அனுபவத்தை பாடியவன். கம்பன் பெரும் ஆளை பாடி பிழைப்பு நடத்தாமல், கம்பன் பெரும் ஆளை பாடி பிழைப்பு நடத்தாமல் பெருமாளை பாடி பிறப்பு நலம் தேடியவன். கம்பன் விண் நோவாது ஊர்ந்து செல்லும் வியன் மேக நிறத்தவனை கண்ணோவ விழித்திருந்து காவியத்தில் கரைத்த மகன்.
எழுத்தும் அசையும் இணையில்லா சீர்தழையும் விருத்த நடையும் விதவிதமாய் கற்பனையும் பழுத்து தமிழ் சொல்லும் பாங்காய் இணைத்து வைத்து கவிதை கூட்டு அணி அமைத்து காசினியை வென்ற மகன். எனக்கு முன் வந்த கூட்டணிகள் நாட்டுக்குள் எங்கெங்கும் நடை பிறழும் கூட்டணிகள் பாட்டுக்குள் கூடுவதால் பயம் வேண்டாம். அன்றைக்கு காட்டுக்குள் ராமன் கரம் கோர்த்த கூட்டணிதான் வீட்டரசை வென்ற விதம் சொல்லும் கூட்டணியாம். முதலில் வந்தது மகுட தலை உரிமை மாற்றி அணிவிக்க தலைநகரில் அமைத்த தகுதியில்லா கூட்டணியாம். மாமகளும் பணிப்பெண்ணும் மாமகளும் பணிப்பெண்ணும் மதியிழந்து சதி செய்து அந்த புறத்து அமைத்த அர்த்தமற்ற கூட்டணியாம். பெண் இருவர் சேர்ந்து பிணைத்ததொரு கூட்டணியால் மண்ணில் நடக்கும் கதை, மற்றபடி வேறில்லை. இரண்டாவது கூட்டணி தூ மகளை சிறை எடுக்க துணிவெல்லாம் பெருவேந்தன் மாமனுடன் கூட்டு வைத்த மடத்தனத்தின் கூட்டணியாம். தூ மகளை சிறை எடுக்க துணிவில்லா பெருவேந்தன் மாமனுடன் கூட்டு வைத்த மடத்தனத்தை கூட்ட சொல்லுவதாம். காம கணக்குகளின் கதைகளுக்கா பஞ்சம் இங்கே, ஏமநீர் உலகத்தில் இதுவும் நடப்பதுதான். ஆனால் மூன்றாவது அணிதான் முறை பிறழா அணியாகும். மூன்றாவது அணிதான் முறை பிறழா அணியாகும். பெண்டாட்டி இழந்தவர்கள் பேச வழி இல்லாமல், ராமனும் பெண்டாட்டி இழந்தவன், சுக்ரீவனும் பெண்டாட்டி இழந்தவன், பெண்டாட்டி இழந்தவர்கள் பேச வழி இல்லாமல் உண்டாக்கி கொண்ட ஒய்ஃபில்லா கூட்டணியா. ஒய்ஃபில்லான்னு சொல்லிட்டுனா தப்பு. பெண்டாட்டி இழந்தவர்கள் பேச வழி இல்லாமல் உண்டாக்கி கொண்ட ஒப்பில்லா கூட்டணியா. குரம்போடு வைத்த கூட்டணிதான் என்றாலும் அறம் குன்றி போகாத அரசியலின் அணி இதுவே. ஐயா தவமுனிவர் அரங்கத்திற்குள் வருகிறார். அவரை அன்பு கூர்ந்து வரவேற்போம். சலங்கை கட்டி நாவை சதிராட வைக்கும் எங்கள் இலங்கை ஜெயராஜுக்கு என் இதய மலர் அர்ச்சனைகள். சலங்கை கட்டி நாவை சதிராட வைக்கும் எங்கள் இலங்கை ஜெயராஜ் அடிக்கு என் இதய மலர் அர்ச்சனைகள். அரங்கமர்ந்த பெரியோருக்கு ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை, அரசியலை தவிர்க்கும்படி அமைப்பாளர் குறிப்பிட்டார். கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கார். அரசியலை தவிர்க்கும்படி அமைப்பாளர் குறிப்பிட்டார். அரசியல் கூட்டணியைத்தான் அரங்கத்தில் பாடுகிறேன். அரசியல் கூட்டணியைத்தான் அரங்கத்தில் பாடுகிறேன். அரசியலை பாடுவதாய் அர்த்தமில்லை. ஒரு மாணவனை துப்பார்க்கு துப்பாய தூம் என்னும் திருக்குறளை ஒட்டாமல் உதடு இரண்டால் ஓதென்று உரைத்திட்டால் தப்பல்லவா?
ஆனாலும் தடம் புரள விட மாட்டேன். அரசை மீட்பதற்கும் அகத்தாளை மீட்பதற்கும் உரசலின்றி சேர்ந்த உகந்ததொரு அணி இதுவே. உயர்வான கூட்டணிகள் உச்சியில் தான் உருவாகும். உயர்வான கூட்டணிகள் உச்சியில் தான் உருவாகும். இரளிமலை குன்றின் ஏற்றத்தில் அமைந்தது இது. ராமனும் சுக்ரீவனும் பாகம் என தன் அணைப்பில் கிடந்த சீதை பறிபோன பின்னாலே அலைந்து சோர்ந்து ராகவனே தேடிப்போய் வைத்துக் கொண்ட இரளிமலை கூட்டணிக்கு ஒரு பெருமை உண்டு. தாகம் என வந்தவனின் தாகம் இன்னொரு தாகமுற்ற வாய்க்களவோ தெரியும். தாகம் என வந்தவனின் தாகம் இன்னொரு தாகமுற்ற வாய்க்களவோ தெரியும். இந்த சோகத்தில் உருவான கூட்டணிக்குள் சொல்லாததெல்லாமே கம்பன் சொல்வார். ராமன் வந்தான், அங்கே ராமன் வந்தான். வயதுரிமை மகுடத்தை மறுத்துவிட்டு, வயதுரிமை மகுடத்தை மறுத்துவிட்டு, வாய்த்தவளை நடுக்காட்டில் தொலைத்து விட்டு, புயல் நுழைந்த சிறு துகள் போல் அலைந்து சோர்ந்து போக திசை தெரியாமல் ராமன் வந்தான். இங்கோ சுக்ரீவன் வயம் இருந்த ஆட்சியோடு, தன் வயம் இருந்த ஆட்சியோடு மனையாள் தன்னை பயம் இருந்த காரணத்தால் பறிகொடுத்து, பயம் இருந்த காரணத்தால் பறிகொடுத்து சுயமிழந்து அனுமனுடன் மறைந்து வாழ்ந்த சுக்ரீவன் கூட்டுக்குள் ராமன் வந்தான். ராமன் வந்தான், அங்கே ராமன் வந்தான். ஆக ஒத்த மனத்தவரால் உருவான கூட்டணி தான் இற்று போகாமல் இறுதி வரை கூட வரும். கூட்டணி கொள்கை, கொள்கை வேறு கூட்டணி வேறு என்னும் எள்ளலுக்கு ஏதும் இடமில்லா அணி இதுதான். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்னும் எள்ளலுக்கு ஏதும் இடமில்லா அணி இதுதான். அண்ணனை வீழ்த்தி அருமருந்தாம் உமை அவளை வண்ணச் சிலைராமன் வரவழைத்து தர வேண்டும். மன்னன் அரக்கன் மறைத்து வைத்த சீதனையை சீதையினை சின்ன குரக்கு மகன் தேடித் தர வேண்டும். கொள்கை இதுவன்றி கூட்டணியில் வேறில்லை. கள்ள கூட்டணி எதுவும் காகுத்தன் வைப்பதில்லை. கள்ள கூட்டணி எதுவும் காகுத்தன் வைப்பதில்லை. இந்த கூட்டணிக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கு. கூட்டணி ஒப்பந்தம், ஒப்புக்கு செய்வதல்ல ஒப்பந்தம்.
ஒப்பிச் செய்வதுதான் ஒப்பந்தம்.
கூட்டாளி
மனம் ஒப்பிச் செய்வதுதான் ஒப்பந்தம்.
ஒப்புக்கு செய்வதல்ல ஒப்பந்தம். கூட்டாளி தப்பு செய்யான் என்ற தகமையினை நன்கு உணர்ந்து, கூட்டாளி தப்பு செய்யான் என்ற தகமையினை நன்கு உணர்ந்து செப்பும் சில மொழிதான் சிறப்பான ஒப்பந்தம்.
கவந்தனவன் கைகாட்ட கான் சபரி வழிகாட்ட, கவந்தனவன் கைகாட்ட கான் சபரி வழிகாட்ட, அவந்தனாய் நின்றவனை அரவணைத்து ஸ்ரீராமன் நின்றன போக எதிர் நிற்கின்ற குறை அனைத்தும் என்றனுக்கும் உரியது எனும் எல்லை வைத்தான். நின்றன போக எதிர் நிற்கின்ற குறை அனைத்தும் என்றனுக்கும் உரியது எனும் எல்லை வைத்தான். மேலும் நினக்குற்றார் எனக்கும் உற்றார், பாரில் நினைச்சற்றார் என்னை செற்றார், பகை கொன்று தலைமையோடு அன்றே தாரமும் தருவன் என்று இறங்குமன வள்ளல் ராமன் மலைக்குன்றில் குரங்கோடு வைத்ததுதான் கூட்டணியின் ஒப்பந்தம். இந்த கூட்டணிக்கு ஒரு லாபம் இருக்கிறது. கூட்டணியில் என்ன லாபம்? கூட்டணியில் சேர்ந்து கொற்றம் நிகழ்த்தி பின் ஈட்டுவதுதானே இறுதி பரிசாகும். கூட்டணியில் சேர்ந்து கொற்றம் நிகழ்த்தி பின் ஈட்டுவதுதானே இறுதி பரிசாகும். இங்கோ அணியில் சேர்ந்ததுமே அனுமன் எனும் பெரும் பரிசை மணிமுடி இழந்த ராமன் மகுடமாய் பெற்றுவிட்டான். அணியில் சேர்ந்ததுமே அனுமன் எனும் பெரும் பரிசை மணிமுடி இழந்த ராமன் மகுடமாய் பெற்றுவிட்டான். படைக்கலமாய் சுக்ரீவன் பக்கத்தில் வரும் முன்பே அடைக்கலமாய் அனுமன் அடிதழுவும் பரிசானான். கூட்டணியின் பரிசு. கூட்டணியின் தர்மம். கூட்டணிக்கு ஒரு தர்மம் இருக்கணும் இல்லையா? தலை கவிழ்த்த மகுடத்தை தர இசைந்தும் சுக்ரீவன் தலை கவிழ்த்த மகுடத்தை தர இசைந்தும் தம்பியினை நிலைகுலைய துரத்திவிட்ட நேசமெல்லாம் பெருவாலி. தலைவாழை இளையொத்த தாரை தனக்கிருந்தும் இளையானின் மனைவியையும் இரக்கமின்றி கவர்ந்தானே. தலைவாழை இளையொத்த தாரை தனக்கு இருந்தும் இளையானின் மனைவியையும் இரக்கமின்றி கவர்ந்தானே. வாழ் கூட கையின்றி வாள் மட்டும் வைத்திருந்த ஆளில்லா சுக்கிரீவன் அவன் பாவம் என்ன செய்வான்? வாள் கூட கையின்றி வாள் மட்டும் வைத்திருந்த ஆளில்லா சுக்கிரீவன் அவன் பாவம் என்ன செய்வான்? காலனை எதிர்த்தாலும் கடும் வரத்தால் அவன் வலிமை பாதியை பெற்று வெல்லும் பல வாலி வீழ்வதற்காய் கூட்டொருவர் வேண்டாத கொற்றவன் மறைந்து நின்று கூட்டணிக்காய் செய்த கொலை குறையென்றோ ராமனுக்கு. காலனை எதிர்த்தாலும் கடும் வரத்தால் அவன் வலிமை பாதியை பெற்று வெல்லும் பகை வாலி வீழ்வதற்காய் கூட்டு ஒருவர் வேண்டாத கொற்றவன் மறைந்து நின்று கூட்டணிக்காய் செய்த கொலை குறையென்றோ ராமனுக்கு. இன்றளவும் இதுதானே புரியாத மர்மம், இன்றளவும் இதுதானே புரியாத மர்மம். ஆனால் இதுதானே கூட்டணியின் சிதையாத தர்மம், இதுதானே கூட்டணியின் சிதையாத தர்மம்.
கூட்டணியின் நிறைவான ஈவு, இந்த கணக்கினுடைய ஈவு கடைசியா கூட்டணி கணக்கு இல்லையா, அதனுடைய ஈவு என்ன வருதுன்னா, இளைப்பாறும் பறவைகளை நோக்கி எழில் மரங்கள் தாமாக போவதில்லை, மலைப்பாறை உச்சியினை நோக்கி என்றும் மலை அருவி மேல் உயர்ந்து செல்வதில்லை, அழைத்தாலும் அலை வீசும் கடல் திரும்பி அணைகளுக்கு போகாது, வேலி போட்டு வளைத்தாலும் பெய்கின்ற மாரி என்று வான் நோக்கி கீழ் மேலாய் திரும்பிடாது, இளைத்தாலும் மனம் இறங்கி நிலவு பெண்ணை என்னாலும் சூரியனும் சுற்றிடாது. நிலவு இழைச்சிக்கிட்டே வருதுக்காக சூரியன் போய் அதை சுத்தாது. இளைத்தாலும் மனம் இறங்கி நிலவு பெண்ணை என்னாலும் சூரியனும் சுற்றிடாது. திளைத்தாடும் பக்தனவன் வீட்டை மட்டும் தெய்வங்கள் தாமாக தேடி போகும். திளைத்தாடும் பக்தனவன் வீட்டை மட்டும் தெய்வங்கள் தாமாக தேடி போகும். கிளை தாவும் குரக்கிணத்து சின்ன தம்பி, கிரீடத்தால் பழி சுமந்த சுக்கிரீவன், குலத்தோடும் உயிர் பெறவே ராமன் அன்று குடில் தேடி கூட்டு வைத்த கணக்கும் ஈதே. குரக்கிணத்தில் பிறந்தாலும் சுக்கிரீவன் குலராமன் தமை பற்ற முயன்றான் இல்லை. குரங்குகளுடைய இயல்பு தானே போய் ஒன்றை பற்றி கொள்வது, ஒன்றை பற்றாமல் குரங்கு தனியாக இருக்க முடியாது. குரக்கிணத்தில் பிறந்தாலும் சுக்கிரீவன் குலராமன் தமை பற்ற முயன்றான் இல்லை. இரக்கத்தால் இடம் தேடி ராமன் வந்து இணைந்ததனால் முடி புனைந்து அரசனானான். துறக்கத்தை பூவுலகில் வாழும் போதே துய்த்தபடி நெடுங்காலம் தொண்டு செய்தான். பறக்கரியை தான் முயன்று சேர்ந்திடாமல் பரந்தாமன் கூட்டணியால் வெற்றி பெற்றான். ஆட்சியினை பிடிப்பதற்கும் தொலைந்து போன ஆட்சியினை பிடிப்பதற்கும் ஆட்சி ஆட்சியினை பிடிப்பதற்கும் தொலைந்து போன ஆட்சியினை பிடிப்பதற்கும் இந்த மண்ணில் கூட்டணியின் வழியால் தான் முடியும் என்று குவளையத்திற்கு உணர்த்தியதொரு கணக்கும் இதே. வீட்டினையும் மனைவியையும் பறிகொடுத்து வெறுந்தரையில் கிடந்தாலும், வீட்டினையும் மனைவியையும் பறிகொடுத்து வெறுந்தரையில் கிடந்தாலும் வீட்டை தேடி பார்த்தெங்கள் பரந்தாமன் வருவான் என்னும் பாடம் சொல்லும் கூட்டணியின் கணக்கும் இதே. வான்மீகி பெரிதாக பாடாதாரே, வாலி வதத்தை வான்மீகி பெரிதாக பாடல, வான்மீகி பெரிதாக பாடாதாரே வானுயர பாடியவன் கம்பன் தானே. தேன் மீதும் கனி மீதும் பற்று வைத்து தெரு வித்தைக்கு ஆகி வரும் குரக்கிணத்தை, தேன் மீதும் கனி மீதும் பற்று வைத்து தெரு தெரு வித்தைக்கு ஆகி வரும் குரக்கிணத்தை மான் மீது பற்று வைத்து தொலைந்து போன மங்கையனை மீட்பதற்கே கூட்டு வைத்து ஆன்மீக பற்றுக்கே உரியராக அடையாளம் காட்டியதும் கம்பன் தானே. அழகு மகன் ராமன் கனை மார்பில் தைத்தார் அரும் வாலி அமரநிலை பெற்றான் இல்லை.
இலகு தமிழ் கவிராசன் கம்பன் கையில் எழுத்தாணி பட்டுத்தான் மோட்சம் பெற்றான். உலகுதோறும் ராமன் புகழ் இருக்கும் மட்டும் உரை நடுவில் இவர் புகழும் இருக்கும் வண்ணம் பழகு தமிழ் பாட்டுக்குள் கூட்டு வைத்த பாட்டரசன் கம்பனையே போற்றி வாழ்வோம். நிறைவு. அறந்தனை நிறுத்த வந்த அவதார தலைவன் ராமன், அறந்தனை நிறுத்த வந்த அவதார தலைவன் ராமன் குரங்குகளோடு வைத்த கூட்டணி மேன்மை பற்றி அரங்கினில் பாடுதற்கே அனுமதித்தோருக்கெல்லாம் சிறந்தனை தாழ்த்தி எந்தன் சிறப்பான நன்றி சொல்வேன். கரந்தட்டியோரும் வாழ்க, கம்பனின் புகழும் வாழ்க.